மேடம்,
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருநின்றவூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
என் பொண்ணுக்காக பார்க்கணும் மேடம்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
தனிஷா.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
பத்து நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
பத்து நான்கு இரண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நேரம்?
ஒ ஒன்று நாற்பத்தாறு பிஎம்.
ஒன்று நாற்பத்தி ஆறு பிஎம். பிறந்த இடம்மா?
பிஎம் ஆ ஆ அம்பத்தூர்.
அம்பத்தூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ம் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், கடக லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
படிப்பு பற்றி தான் கேட்கணும் மேடம். வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க.
ஆ சார், உங்கள் ஆசீர்வாதம் வேணும் ஜி.
குழந்தை ஆனா பெண்ணா? பாப்பாவா?
பெண்ணு பெண்ணு ஆமாங்க.
ரெண்டு வருஷமாக பாப்பா நல்லா படிக்கல, அதுதான் உண்மை. கொஞ்சம் டல் ஆயிட்டா.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க குருஜி.
இந்த இந்த குழந்தை வந்து சென்னையில் பிறந்தது தானே இந்த குழந்தை? சென்னையில் இருக்காது, வெளிமாநிலம் வெளிநாடு போன்ற தூர இடங்களில் வேலை செய்கிறதுக்கு தான் விருப்பப்படும்.
ஆமாங்க குருஜி. ஆ இல்லை ஜி, இப்போ வந்து திருவண்ணாமலையில் படிச்சுட்டு இருக்கா குருஜி.
சரி
எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கா,
சரி
நாலாவது வருஷம்.
சரி.
இப்போ அவளுக்கு மேல் படிப்பு படிக்க முடியுமா? வெளிநாடு வெளிநாட்டுக்கு போற வாய்ப்பு இருக்கா? பிஜி படிப்பாளா?
வெளிநாட்டுக்கு வெளிநாடெல்லாம் போகும், வெளிநாட்டில் போய் படிக்கும். லக்னம் ராசி போன்ற அமைப்புகளோடு பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திற்கு பக்கத்தில் சூரியன் செவ்வாய் குரு போன்றவர்கள் இருந்தாலே ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு செவ்வாய் ஓரளவுக்கு சுபத்துவமாக இருந்தாலே மடி மெடிக்கல் வந்துருமா.
ஆ ம் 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 சரிங்க.
செவ்வாய் இங்கே வந்து சனி ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் கூட அம்சத்தில் குருவோடு சேர்ந்திருக்கின்ற தன்மை, சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனையான அமைப்பு எல்லாமே பத்தாம் இடத்தோடு செவ்வாய்க்கு தொடர்பு வந்துடுது.
ம் ம்
அதனால் இவர் மெடிக்கல் தான் படிப்பார்.
ம் சரிங்க குருஜி.
மெடிக்கல் படித்தாலும் மா தாய்மை பேருன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னது? அம்மா மன அம்மா ஆ
ஆமாங்க. ஆ ஆ கைனகாலஜிஸ்ட்.
டயனகால கைனகாலஜிஸ்ட். அந்த கைனகா அந்த கைனகாலஜிஸ்டில் உங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இருக்குமா?
ஆமாங்க குருஜி. சரிங்க குருஜி. எப்படி ஜி அவ நல்லா படிச்சு நல்லா வந்துருவாளா டாக்டர் ப்ரொஃபஷன்ல?
அதெல்லாம் ஒரு ஒரு வருஷமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஒரு வருஷமாகவே உங்கள் பொண்ணு நல்லா படிக்கலை, ஒரு வருஷமாகவே கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது.
ஆ ஆ சரிங்க குருஜி. ஆமாம் குருஜி.
இந்த ச
அதான் ஜென்ம சனி இருக்கு, சனி தசை வேற நடக்குது குருஜி.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. அந்த நீங்களே பலன் சொல்கிறீங்கல்ல,
ஆ ஆ நான் உங்க இல்லை ஜி, உங்க வீடியோலாம் நான் தொடர்ந்து பார்ப்பேன் குருஜி.
இவ்வளோதாம்மா. ஜென்ம சனி நடக்குது, சனி தசை நடக்குது, அவ்வளோதாம்மா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிய போகுது.
ஆ ஆ அதாங்க ஜி, இப்போ ஆ முடிய போகுது. அதான் இதுக்கு மேலேயாச்சும் அவன் நல்லா படிப்பாளான்னு கேட்கலான்னு தான் குருஜி கால் பண்ணேன்.
புதன் பரிவர்த்தனையாக இருக்குது, வெளிநாடு போக போகுது, வெளிமாநிலம் போக போகுது.
ஆ
வெளிநாடு வெளிமாநிலத்தில் கண்டிப்பாக அந்த பொண்ணு மெட்ராஸில் இருக்காது, எழுதி தரேன்.
சரிங்க குருஜி.
இந்த பொண்ணு வெளிநாட்டில் படிக்கும், வெளிமாநிலத்தில் படிக்கும்.
எனக்கு படிப்பு தான் ஜி. பிஜி பிஜி முடிச்சிருவாளா குருஜி?
அம்மா அருமையான புத்திசாலிம்மா. புதன் நீச்ச பங்கத்தில் இருக்கிறார்ல, புதன் பரிவர்த்தனையின் மூலமாக நீச்ச பங்கத்தில் இருக்கிறார்ல.
ம் ஆ ஆ
இப்போ தாம்மா ஒரு வருஷமாக குழந்தை நல்லா படிக்கல, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காம்மா.
ஆமாங்க குருஜி.
உங்க
ஆனா குருஜி அரியர்ஸ் வைக்கல குருஜி.
அரியர்ஸ் வைக்கல, ஸ்ட்ரெஸ்ஸில் படிக்கிறா, இருபத்தி நாலு மணி நேரமும் படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ படிக்கிறா.
ஆனால் அவளுக்கு வாங்க பத்து மார்க் குறைச்சி தான் வாங்குறான்.
ஆமா ஆமா. ஆ அவ படிச்சதை விட பத்து மார்க் குறைச்சு வாங்குறான்.
ஆமாம், லக்னாதிபதி வலுவாக பௌர்ணமி அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமாங்க குருஜி.
உங்கள் மேலே ரொம்ப உசுருமா.
போன ஆம்பளை பையனுடைய அம்மாவுக்கு உங்களை கண்டாலே சண்டை ரெண்டு பேருக்கும்னு சொன்னேன். ஆமாம், என்னை பார்த்தாலே சண்டை வர்றானாங்க.
ஆ,
இந்த உங்களுக்கு உங்களை கண்டாலே உசுரங்க உயிரே.
என் மேல ரொம்ப உயிர் ஜி.
டெய்லி அம்மாவும் பொண்ணு வீடியோ காலில் பேசிக்குவீங்களே.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா ஒன்றும் இல்லைம்மா, சுபத்துவ பாபத்துவம் தான். போன நேயருக்கு அவங்க பையனை பற்றி சொன்னேன், பையன் அவங்க கூட சண்டை போடுவான்னு சந்திரனை சனி பார்த்ததுனால.
ஆ ஆ ஆ ம் ஆமா ம்
இந்த உங்கள் பாப்பாவுக்கு சந்திரனை குரு பார்க்குது. அம்மா தான் எல்லாம்.
ஆ ஆமாங்க குருஜி.
தப்பு பண்ணாலும் சொல்லிடுவா உங்ககிட்ட வந்து, அம்மா இன்னைக்கு கிளாஸில் இப்படி தப்பு நடந்தது, இப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், தப்பாக பேசிட்டேன் அப்படின்ட்டு ஓப்பனாக உங்ககிட்ட பேசுவாம்மா.
ஆ கண்டிப்பா ஜி. உண்மை குருஜி.
குழந்தை ஒழுக்கமான குழந்தை, எதையும் தாய்கிட்ட மறைக்காது.
சரிங்க ஜி, மறைக்க மாட்டா ஜி. இல்ல அடுத்தடுத்து அவயோக தசை வருது இல்ல குருஜி, புதன் தசை சுக்கிர தசை.
ம் இல்லைம்மா இல்லைம்மா, லக்னாதிபதி வலுவாக இருக்குல்ல, லக்னாதிபதி வலுவாக இருக்குது.
ஆ ஆ
சனி தான் பாபத்துவம். சனி தசை தான் குழந்தை ரொம்ப கட்ட கஷ்டப்பட்டுருச்சு.
இல்ல ஜி, லக்னாதிபதி வந்து எட்டுல மறைஞ்சிருக்காரு இல்ல குருஜி?
குரு பார்க்கிறார். எட்டில் மறைஞ்சிருந்தாலும் எட்டில் மறைஞ்சிருந்தாலும் அமாவாசை அமைப்பிலேயே இருக்கிறார்.
குரு பாக்குறார். ம் ம் ம்
அமாவாசை கிட்ட போயிட்டார். ஆனாலும் குருவின் பார்வை கண்டிப்பாக அது ஓரளவுக்கு அது அது இல்லைன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் கிடைச்சிருக்காது, அவளுடைய முயற்சியே பலிச்சிருக்காது.
ம்
லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
பழிச்சிருக்காரு. ஆமா, சரிங்க சரிங்க குரு.
அதனை அடுத்து புதன் தசை பரிவர்த்தனை பெற்ற தசை தான் ஒம்பது பன்னெண்டாம் இடங்களோடு பரிவர்த்தனை.
ஆ ம்
அதுக்கடுத்து வரக்கூடிய கேது திசையெல்லாம் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. ஆகவே இந்த குழந்தை தூர இடங்களில் செட்டில் ஆகும்.
ம்
வெளிமாநிலம் இப்போ இப்போவே வந்து வெளிமாநிலத்தில் தான் எம்டிஎஸ் எல்லாம் படிக்கும்.
ம்
வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
படிக்க. ம் போயிடுவாவா குருஜி?
சரிங்களா?
வெளிநாடு போவாளா?
சரி, இன்னொன்று சொல்லட்டுமா? ஒரு நாள் என்ன நினைப்பீங்க, இந்த பெண்ணால் நீங்களே வெளிநாட்டில் இருப்பீங்க.
ஆ ஆ ரொம்ப நன்றி குருஜி. ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஜி, ஒரே ஒரு கேள்வி ஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்கம்மா. ம்,
மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் ஜி?
அதெல்லாம் நல்லா இருக்குமா உண்மையிலே. சுக்கிரன் தனித்திருக்கிறார், பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். ஏழாம் பாவகாதிபதி பலவீனம்தான் இருந்தாலும் சுக்கிரன் ஏதாவது ஒன்று, இந்த கை போச்சுன்னா அந்த கை இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ
சுக்கிரன் வலுத்திருக்கிறாரு, நிஷ்பலத்தில் இருந்தாலும் கூட சுக்கிரன் வலுவாகத்தான் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஏழாம் பாவகம் அப்படி ஒன்றும் கெட்டு போயில்லை.
ம் ம் போகலை.
திருமண வாழ்க்கை உண்மையிலே அந்த குழந்தைக்கு திருப்தியாக இருக்குமா.
ஆ.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.